ஹலோ நண்பா, எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் வைரம். எல்லாரும் குட்டி வீடியோ காட்டுங்க காட்டுங்க, குட்டியை காட்டுங்க. அன்றைக்கி உம்மச்சி பிள்ளையை காட்ட மாட்டேன்றீங்க. நம்ம அந்த மோனிகா மக ஏன் இந்த மூலிகையில் எல்லா குட்டியும் காட்ட மாட்டேன்றீங்க. அதனால் இன்றைக்கி குட்டி வீடியோ உங்களுக்கு முடிஞ்ச குட்டி எல்லாத்தையும் காட்டிடுறேன். முதல்ல யாருண்டா இது, நம்ம யாருன்னு கண்டுபிடிங்க. நம்ம குட்டி அம்மாவோட பேத்தி, ஜூலி அம்மாவோட மக. அது பார்க்க அப்படி தெரியுதா? நம்ம அப்படியே உங்கள் அப்பன் கணக்காகவே இருக்கு. ஒரு அத்தே அந்த முகத்தையும் காது அவனை மாதிரி தொட்டா நெல்லி இருக்குது பாரு. அப்படியே முகத்தெல்லாம் பாருங்க. ஆனால் கலர் பார்த்தீங்களா, இப்படியே கரெக்டாக ஒரு செம்பூர் கலரில் கொஞ்சம் இதாக இருக்கா. மூலி குட்டி பரவாயில்ல, பொட்டை குட்டி நல்லா அப்படியே சட்டை. இவளோட தோஸ்து தான் நம்ம பலூன் மக. இது அவளையெல்லாம் காட்டுறேன். ஏன்னா அவங்க தோஸ்து எங்கே விட்டுட்டு வந்தா நீ? அடுத்து யாரை காட்ட போகிறேன்னு கேட்டிங்கன்னா, அந்த நிற்கிறாளா இங்கே ஒருத்தி நல்லா படு சேட்டைக்காரி, நம்ம நீசாவோட மக. அப்படியே நம்ம சுப்புத்தாய் மாதிரி இருக்கலாம். தேடி அத்தை அத்தே அவளை மாதிரியே கத்தணும். படு சேட்டைங்க, நல்ல சேட்டை பண்ணுது. சவுண்டெல்லாம் பார்த்தீங்கன்னா மிரட்டுது. நீசாக்கு இப்படி ஒரு புள்ள கிடைக்கும் தெரில. நீசா கூட அமைதியானவ. ஆனால் இவளுக்கு ஒரு சேட்டைக்காரி பிள்ளை பிறந்திருக்கு. நல்லா அதே மாதிரி இருக்கா, சுப்புத்தாய் மாதிரி, அந்த மாற்றம் இல்லாமல். அடுத்து யாருண்டா இந்த ஒளிஞ்சிருக்க ஒரு உள்ள யார் இது? பலூன் மகளே. அத்தே ரொம்ப உண்மையிலே பலூன் மக ரொம்ப உடம்பு முடியாமல் இருந்தா. எங்கிட்ட பொழைச்சது பெரும்பாடு இருவார். தூக்குறேன், இந்த வரேன், அத்தை எந்திரி தோப்புடா. இல்லை பாரு இல்லை அத்தே பரவாயில்ல. நல்லா வெயிலில் படுத்து வெயில் தாங்க ஆரம்பிச்சிச்சு. கொஞ்சம் கொஞ்சம் அந்த வெயில் அப்பப்போ சூடு ஏற்றினா தான் அந்த கொஞ்சம் இதாக இருக்குது. இல்லாட்டினா நைட்டு ஃபுல்லாக குளிருதா பசங்களுக்கு, ரொம்ப இதாக இருக்குது. அடுத்து நம்ம மோனிகா மகன் கரெக்டாக நம்ம மூலியும் கொம்மனுக்கும் சேர்ந்து பிறந்த ஒரு வித்தியாசமான கலரு. பயவோட நல்லா இருக்குது. நம்ம கீரி பண்ணி கலர் இருக்கும். நம்ம முகம்லாம் பார்த்தீங்கன்னா மூலி பையன் கணக்காக இருக்கேன். உங்கள் அப்பா நான் வா அப்படியே உன்னை பார்த்து உங்கள் அம்மாவை பார்க்க தெரியல அப்படி இருக்குங்க. காதை பார் பயவில் எந்திரிச்சானா எனக்கு தெரிஞ்சு ஒரு குட்டி மோனிகாவில் பரவாயில்ல. அத்தே மகன் தான் பரவாயில்ல, மோனிகா பரவாயில்ல. தெரிஞ்சு கொஞ்சம் வளர்த்துட்டாங்க நல்லா, பரவாயில்ல. அத்தே அம்மா பார்த்துட்டா. தடி ஆத்தா சேட்டாக்காரி எங்கிட்டு போனேன்? அங்கிட்டு போய் ஊர் சுற்றிட்டு வரேன். அந்த அங்கிட்டு போய் ரெண்டு மஞ்சள் தேலை தின்ட்டு வரேன் நீ. அடுத்து யாரை காட்ட போகிறேன்னா நம்ம ஊமச்சி. அதை தான் காட்டுறீங்களா? ஊமச்சி பிள்ளைகளாம் பார்த்தீங்கன்னா எப்படி எப்படி பாருங்க. இந்த இருக்கோரு, இந்த நிற்கிறானா ஊமச்சி மகன், அங்கிட்டு நிற்கிறவன். இது ஊமச்சி மகன். இங்கே பாரு, அப்படியே ஊமச்சி கணக்காக இருக்கு, மாற்றமே இல்லை. ஆத்தாடி ஆத்தா. ஆனால் அப்போ பரவாயில்ல, கொஞ்சம் வெறிக்காமல் இருக்குது. இது ரெண்டும் பாரு ஆத்தே அப்படியே கலர் கலர்லாம் பார்த்தீங்கன்னா அந்த உடம்புலேருந்து கொஞ்சம் இருக்குது. தலை மட்டும் ஊமச்சி மாதிரி, மீதி உடம்பெல்லாம் அந்த நம்ம இவனுக்கு தான் வளர்ந்துருக்கு, கொம்மனுக்கு தான் வளர்ந்தது ரெண்டுமே. இது பொட்டை குட்டி, அது கிடா குட்டி. பாரு நல்லா கையை கையை கடிக்குதா. கொஞ்சம் பால் பத்தாம இருந்துச்சு ஆரம்பத்தில். இப்போ பச்சை மேய மேய கொஞ்சம் பால் நல்லா இருக்குங்க. இதான் அந்த பொட்டை குட்டி. கெடா குட்டி பார்த்தீங்களா, அது கொஞ்சம் நல்லா வெடிப்பாக இருக்குது. பொட்டை குட்டி தான் இதாக இருக்குது. நெஞ்சு பால் கொடுத்து கொடுத்து தாய்ப்பாலும் கொடுக்குறோம், கொஞ்சம் மாட்டு பால் வாங்கி தான் கொடுத்துருக்கோம். எங்கே இருக்க உங்கள் அம்மா? கண்டு காட்டா கண்டுபிடிச்சி ஓடி பார்க்கலாம். ஓடி எங்கே இருக்கா உங்கள் அம்மா? சவுண்டு ஊரா ஊர் ஓடி பார்க்கலாம். பரவாயில்ல, இப்போ கொஞ்சம் கொஞ்சம் வெடிப்பாயிட்டா. நான் கூட எப்படி நினச்சேன். அடுத்து ஒரு முக்கியமான வாயாடி, கண்ணு மைக்கு இப்படி ஒரு புள்ள பறந்துருக்கு எதிர்பார்க்கல. தரிக்கா பாரு, தேடி ஆத்த ஊறவே கூப்பிடுவா. பசி இருந்தால் போதும் பவுர் நேரில் பாரு. அம்மா பிடிச்சி குலையா குழு. இதுக்கு தான் தாய்கிட்ட குட்டிகளை நிற்க விடக்கூடாது, நிம்மதியாக படுக்க விடாது. இவன் தான் ரெண்டு பேர் இருக்கானா கண்ணுமே மாதிரியே. இங்கே ஒருத்தன் திரும்படா முகத்தை காட்டுறா.
அப்படியே கண்ணுமை மாதிரியே இருப்பேன், எந்த வித மாற்றமே இல்லாமல் கண்ணுமை மாதிரி இருக்கானா. எல்லாம் பால் பத்தலாட்டி போகுது குடுங்காடுவேன். அவரு மூக்கை விட்டா மூக்கவே கடிச்சிருப்பேன். அந்த அளவுக்கு என்னதான் செய்வேன். ஆனால் நல்லா வாயாடி. இப்போ ரெண்டுமே கடா குட்டி. இதுவும் ஆரம்பத்தில் மண்ணு திண்டு ரொம்ப இதாகவே இருந்துச்சு. இப்போ எங்கிட்ட பொழைச்சிக்கிச்சு. நல்லது, ரொம்ப பொழைக்கப்பட்டது பெரும்பாடுக்கே. இவ்வளோ நம்ம பழுது மகளே பொழைச்சிக்கிட்டாவா. நல்லா வானத்தை பார்த்து நல்லா இப்போ தான் வெயில் அடிக்குது. அதனால தான் நல்லா இப்போ எல்லாத்தையும் வெயிலில் போட்டு கொஞ்சம். அதுக்கப்புறம் யார் இருக்காண்டா, நம்ம செம்மரப்பாண்டி மகன், நரி மகன் இருக்கானா. அப்படியே நம்ம அந்த திருசாவுக்கு ஒரு செவலை குட்டி பறிச்ச அந்த மாதிரி இருக்கானா. நம்ம செம்மரப்பாண்டி மகன் தாங்கவே. என்கிட்ட ஒரு கிடா குட்டியாவது அவன் கொடுத்துட்டு போயிருக்கான். ஏன்னா இது கொஞ்சம் அமைதியான சுத்த செவலை. இன்னும் கொஞ்சம் இந்த கடை காலில் அப்படியே கருப்பாக இருக்கும். ஆனால் இடம் எங்கேன்னு வெள்ளை இருக்கான்னு தெரில. இனிமேல் வளர வளர வருமான்னு தெரில. இது கொஞ்சம் அமைதியானவை. என்னடா செம்மர பாண்டி மகனே. நிறைய பெற்றதெல்லாம் ஏற்கனவே தலையத்தில் ஒரு பொட்டை குட்டி பெற்றா. அதுக்கப்புறம் ஒரு கிடா குட்டி இவனா பரவாயில்ல. இந்த இவளை வேறு வளர்த்தால அந்த அந்த சூரப்புலியை நம்ம பெண் குயினை வளர்த்தான் அந்த இவ்வளோதான். அதே மாதிரி செவலையாத்தான் போட்டுருந்துச்சு கொஞ்சம். இந்த விட்டு அதே மாதிரி செவலையத்தை என்ன தெரியல, நிறைய போகிறதெல்லாம் செவலையாக இருக்குது. பாப்போம் இந்த விட்டை எப்படி இருக்கான்னு தெரில. அடா செம்மரப்பாண்டி மகனே, கோடெல்லாம் வேறு லெவலில் இருக்காடா. இந்த வராருல இவர் தான் நம்ம நண்டு பேரன், நம்ம கிரேசியோட மகன். நான் தெரிஞ்சு நம்ம கருப்பனுக்கு விழுந்தது. எப்படி இருக்க பற்றியா அவனை மாதிரியே இருக்கானா. பரவாயில்ல, ஒருத்தன் தான் அதில் ரொம்ப படு சேட்டைக்காரன். அதே மாதிரி வகுத்தில் கோடு விழுந்திருக்கான். அந்த பக்கம் ஒத்த முறை, இந்த பக்கம் பாருங்க இங்கிட்ட ஒன்று விழுந்திருக்கான். அப்படியே இருக்கும். காலில் ஒரு வெள்ளை இருக்கும் உடையில. பைபிளில் நல்லா அமைதியானவன். நல்லா பேசுனா காது கேட்டால் நல்லா கூப்பிட்டா திரும்பிவான். அறிவும் இருக்குது. ஆனால் என்ன சேட்டையும் பண்ணுது. நான் கிரேசிக்கு இப்படி ஒரு பிள்ளை அமைஞ்சிருக்குப்பா, வித்தியாசமான பிள்ளை. எங்கடா எங்கடா இருக்கா உங்கள் அம்மா? அம்மா எங்கே இருக்கா? அந்த கவர் கிருஷி கிருஷி அவளை கண்டுக்கிறவே மாட்டான். நீ ஏன் அவனை கண்டுக்கிறவே இல்லை. பாலை கொடுக்குறதோட சரி, கிட்டேயே போக மாட்டான். அவளும் கூப்பிடவே மாட்டான். ஏன்னா ஆம்பளை பிள்ளை ஆகி போச்சுல. சரி வாங்க மேய்ச்சல் கிளம்புவோம். நான் அடுத்து கிளம்ப வேண்டிய நேரம் வந்துச்சு. தண்ணிக்கு விட்டு எல்லாத்தையும் கிளப்பணுங்க. கிளம்புவான். இன்னைக்கு பையன் உள்ள எங்கே இருக்கான்? நான் வராரு இவர். இன்னைக்கு இவரை கூட்டு போக வேண்டியதான். வீட்டில் சேட்டை பண்ணது என்னை கூட்டு போயிடுவேன் ஸ்கைப்பாலமான. இன்றைக்கி நம்ம நிறைய ஆடு விரட்டுறா கரெக்டான பருவம். ஏன்னா குட்டி போட்டு இத்தனை கழிச்சு ஆடு வெட்டுறா. எத்தனை டேட்டுன்னு தெரில, வேறு டேட்டை நோட் பண்ணணும். ரெண்டு பேரும் ஒன்றுக்கு இன்றைக்கி சண்டை ஓட போகிறாங்க. அது எரியுது இன்னைக்கு நல்லா. எங்கே நம்ம அந்த ஸ்கைப்பால் மகன் அவனை இன்னைக்கு மேட்சில் கூட்டு போகிறான்னு பத்துனே எங்கள் சொல்லியிருந்தேன் காலையில் உங்களுக்கு. பைபிள் அவரோட ஆட்டு கூட ஓடி போயிட்டான் போல. என்னடா ஆளை காணாத பார்க்குறேன், அவன் குறையா இருக்கான். அவங்க முன்னாடியே பற்றி போயிட்டாங்க இன்னைக்கு. எனக்கு தெரிஞ்சு வயக்காட்டில் பார்த்தா அவனை சேர்ப்போம். எங்கிட்டு போயிட்டாங்கன்னு தெரில. கைப்பாலே உன் மகனை மறந்துட்டியா? பையன் உள்ள எங்கிட்டு ஓடி போச்சுன்னு தெரில, ஓடியே போயிட்டான். இன்னைக்கு என்ன பொறுமையாக நடக்கிறான். நேற்று காலில் குத்துன முள் என்ன அவளுக்கு வலிக்குது போல். அதான் பொறுமையாக வரான். பொறுமையாக வா. ஆனால் நாய்க்கு மட்டும் உஷாராக அவங்களை மடக்கி வைக்கிறேன். டேய் வரி குதிரை மகனே, எங்கே அந்த அவன் திருசா மகன் இந்த கருவச்சி பேர் வந்துட்டு முட்டு வாங்குறியான். அதான் ஒன்றும் பயம். பெரிய கடை அந்த ஆடு வட்டத்தில் சின்னவங்க எதுவும் பார்க்காத முட்டி போடுவான்.
கிட்டே அதுக்கேற்ற மாதிரி போகிறாங்க. ஒரு முட்டு முட்டினா முடிச்சுங்க, அவ்வளோதான். இவங்க ரெண்டு பேரும் பின்னாடி வாங்கிட்டாங்க. கருவாச்சிமா சேட்டையை பார்த்தீங்களா? கொஞ்சம் பச்சை மையம் வேணால் காஞ்ச புள்ள கடிங்கன்னு போட்டால் பச்சையத்தான் தேடி போகிறீங்க. கொஞ்சம் கழியாமல் இருப்பேன்னு பார்த்தேன். இன்றைக்கி நல்லா கொலை கொம்புகளை கூட்டுக்கு வந்துட்டேங்க. எப்பயும் மதியத்துக்கு அப்புறம் இந்த பக்கம் வர்றது. இன்னைக்கு காலையிலே கூட்டுக்கு வந்தேன். ரெண்டு பூக்கொலையை கடிச்சிக்கிட்டே போட்டுக்காக தான் கூட்டுக்கு வந்தேன். இல்லாட்டா நேராக வயக்காடு பக்கமே விட்றாங்க. இந்த கடிச்சிட்டு அப்படியே வயக்காடு போகலாம். நடவு நடுறாங்கன்னு நினைக்கிறேன். நேற்று நெல் நாற்று போட்டிருந்தாங்களே, சத்தம் கேட்குது. நல்ல நடவு ஸ்டார்ட் ஆகிருக்கு. பசங்களை பத்திரமா கொண்டு போய் அப்படி திருப்பணுங்க. நீ நேராக போனால் அதுக்குள்ளே தான் இறங்க வாங்கி. ஏ டோக்கியோ, நீ தான் தலைமை அமைச்சரா? இவ்வளோ சீக்கிரம் வேகமாக கொடுக்க வந்து பூ போகிறதுக்கு தான் கொடுக்க வந்திருக்கியா? நான் நட்டுக்கிருக்காங்களா? உங்களுக்கு தெரியுது அங்கேருந்து பார்க்கல. நடவு அப்படி ஒரு 10 பேர் சேர்ந்தா சட்டு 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 நடவு எடுத்து கிளம்பிக்கிட்டே இருப்பாங்க. என்ன வேணும்? ஆ ஏ பண்ண மரம் ரெண்டு பேர் கரெக்டாக வந்துடுறீங்க. நாட்டுக்காரர்கள் மரத்தை பார்த்தா வந்துடுறீங்க ரெண்டு பேர். இதில் ரெட்டை சுழி வேறு சேர்த்துக்க. ரெட்டை சுழி பனை மரம்லாம் ஒரு சூடு, புளிய மரம் எல்லாமே. என்ன அப்படியே எக்கு போட்டு திங்க இலைய பாருங்க, நல்லா அப்படியே தழுத்து இருக்குது பார்த்தீங்களா? முள் அதை விட ஷார்ப்பாக இருக்குது. எக்கு போட்டு தின்றாலும் திண்டுக்க பனைமரம் பார்க்குறா. அவள் வளர்த்த ஏற்ற ஹைட்டில் எங்கே பிடிக்கிறா? அவர் எங்கே அவள் இதை பிடிக்காமல் அதை பிடிக்கிறா. ஏன்னா இது தின்றது, அது தின்னாதது. எப்படி தின்ற வச்சியா அவள் ருசிக்கு தான் தெரிற ஓ ஹைட்டுக்கு. நல்லா தும்முறாங்க. வேறு வழியில் தும்முனாலும் நீ விட மாட்டேன், தின்னுங்க இப்போதைக்கு. நான் தான் பனி தண்ணி அந்த பூச்சி இருக்கும் போல், அதான் திங்க திங்க ரொம்ப கோர் தெனாவட்டில் தும்முறா. இன்னும் ஒரு கொஞ்ச நேரம் கழிச்சு போவோம், ஒரு அரை மணி நேரம் கழிச்சு போவோம். எல்லா ஜீவராசிகளும் உள்ளே இருக்கா என்னன்னு தெரில. அந்த எல்லாம் உள்ளா இருக்குங்க, ஒன்றும் கண்டுபிடிக்க முடியாது. குத்து மதிப்பே சவுண்டாக கேட்டு கரெக்டாக வருவாங்க. நானும் உங்ககிட்ட ஒன்று சொல்ல மறந்துட்டேன். நம்ம பழுவு மகா இருக்கால, அவள் மண்ணு திண்டு ரொம்ப தான் இருந்தாங்க. நான் கூட பிழைக்க மாட்டேன்னு தான் நினச்சா. சொல்லப்போனால் அப்படித்தான் என்கிட்ட அவளாக காப்பாற்றிட்டேன் கொஞ்சம் கொஞ்சமாக. வா வாடா பனை மரத்து மகனே, பெண் கோயின் பெண் பார்க்குற ஆத்தே இவனா அவனுக்கு நீ எங்கே போனாலும் இங்கே தான் இவங்கிட்ட மாட்டிக்கணும்னு நினைக்கிறான். அது போக அந்த கண்ணு மேலே பிறந்த ஒரு கண்ணுமை மாதிரி செவலை குட்டியாக இருக்கும் பாரு, அதுவும் அப்படித்தான் இருந்துச்சு. அது கொஞ்சம் பிறந்த குட்டி ஒரு வார குட்டி குளிப்பாட்டி விட்டு குளிப்பாட்டி விட்டு அந்த சூடு அப்போ வெயிலுக்கு அதுக்கும் மண்ணு திண்டுச்சோ இல்லை பால் அதிகமாக குடிச்சோன்னு தெரியலங்க, அப்படி கிடந்துச்சுங்க. ஆனால் நம்ம அந்த ஜூலியம்மா மூலியம்மா இருக்கல, அவளுக்கு பிறந்ததெல்லாம் அது ரெண்டு புள்ளி கடாவா நம்ம மூலிப்பேன் நல்லா வெறப்பாக இருந்துச்சு. அது நம்ம செம்மரப்பாண்டிக்கு பிறந்தது. வேறு யாரா மோனிகா, அது பிறந்த பிள்ளை நல்லா வெறப்பாக இருந்துச்சு. ஏன் கண்ணு மை பிறந்த இன்னொன்று வெள்ளையாக இருந்தேன், அவன் நல்லா வெறப்பாக இருந்தான். மற்றதெல்லாம் வரேன் நீசா மக அவள் கரெக்டாக இருந்தா. இது ரெண்டு முட்டு என்னன்னே தெரில, ஒரு மாதிரி இதாக போயிருச்சு. அப்படியே காப்பாற்றப்பட்ட பெரும்பாடு ரொம்ப பாடு. ஆனால் ஊமச்சி வளர்ப்பில்லை, அது மேய்ச்சலா டயத்தில் பிறந்தது ரெண்டு குட்டியும். ஆனால் இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, கஷ்டப்பட்டு தேர்ந்து வந்துட்டா. ஊமச்சி அந்த பால் கொடுக்க கொடுக்க ஒடுங்கினாலும் இந்த பச்சை என்கிட்ட திங்கிறதுனால இந்த மாதிரி கொடி கிடி எதையும் விடாமல் தின்னுதான், திண்டாத்தே ஒடுங்காமல் இருப்பாள். ஆனால் அந்த 5 மாதம் மாதிரி இப்பயும் இருந்துச்சுக்க ரொம்ப ஒடுங்கியிருப்பா, காப்பாற்ற முடியாது. கை ஏற வச்சு வச்சு இவ்வளோ தேத்தி கொண்டு வரணும், ரொம்ப கஷ்டம். எங்கிட்ட பரவாயில்ல, இந்த பச்சை மாரிலாம் தான் முடக்கத்தான் கொடியா அந்த கொடி இந்த கொடின்னு ஏகப்பட்டதுக்கு வெறும் கொடி தாங்க எல்லாம் இருக்குது. காலையில் நல்லா சாரை கட்டிருச்சு, ஒரு வெயில் அடிச்சு பார்த்தோன்னே திருப்பி வாருங்க, சுற்றி இருக்க மழை எதுவுமே தெரிலங்க. மறுபடியும் நல்லா சாரை ஒரே அடப்பாக இருக்குது. ஏதோ ஒரு கடலுக்குள்ளே மழை புயல் மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குது. ஆனால் எங்கிட்ட தமிழ்நாடு மாவட்டத்தை எந்தங்க அங்கே அந்த அளவுக்கு இல்லை, அது அங்கிட்டு வெளியே போய்க்க இருக்குது. அங்கே பெய்யிறோட தாக்கம் இங்கே வரைக்கும் இருக்குது பார்த்தீங்களா. அப்படியே என்ன தெரிஞ்சு ஒரு வாரம் இப்படி தான் கிளைமேட் மூடி மூடி இருக்கும். அப்புறம் ஒரு வாரம் கழிச்சு வெயில் அடிக்குதோ இல்லை பிடிச்சி ஒரே அடி அடிக்குதோ மழை எப்படின்னா செய்யன்னு தெரில. இவளும் பொறுத்து பொறுத்து பார்த்தா இதுக்கு மேலே தாக்கு பிடிக்க முடியாது. வாத்தியாரே வயக்காடு போகணும். அவர் இழுத்துட்டு வந்துட்டா அவர் இன்றைக்கி நீ தான் இழுக்கிற, உன்னை பார்த்து எல்லாரும் வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு ஒவ்வொருத்தனா ஏய் ஆத்தை ஸ்கைப்பாலே என்ன வேகமாக வந்து படுத்துட்ட, ஈ பூந்துக்குச்சா? அப்படி தாங்க தெரியுது. அதான் என்னடா அப்பான்னு பார்க்குறேன். நம்ம ரெட்டச்சொல்லி எப்படி இருந்தால் அதே மாதிரி தான் ஈ பூந்துக்குச்சோல ஒரு கயிறு எடுத்து காலை கட்டணும். வாய்க்கந்தா ஆமாம் அதான் என்னடான்னு பார்க்குறேன். முறுக்கு விட்டுக்கிட்டே இருந்தா இது பெரிய தலைவலிங்க. அந்த ஆடுகளுக்கு நிம்மதியாகவே இருக்க முடியாது. ஆத்தரி அது ஈ புகுந்தாலே ஒரு நாள் ஃபுல்லாக மேயாது வேற, சும்மாவே பட்டினியாக இருக்கு. ஒரு கயிறு எடுத்து கட்டி விட வேண்டியதான். முறுக்கு விடுறாளா? இப்படி முறுக்கு விட்டால் கன்ஃபார்ம் ஈ புகுந்துருக்கு. எங்கிட்ட முள்ளுக்குள்ளே இருக்கும்போது அந்த எனக்கு தெரிஞ்சு ஈ புகுந்துரும், அது இந்த வால் வழியாக போயிடும். கயிறு எடுத்து ஒத்த காலை கட்டணும்னா போதும். ஆத்தரி ஆத்தா இவளே இந்த எந்திரிக்க படுக்க எந்திரிக்க படுக்கவே இருக்கா. வாரு அப்பா முடியல அவளால். என்னடா செய்றீங்கன்னா கயிறு கயிறு இருந்தால் பார்ப்பாங்க. நான் என்ன சண்டாக்க முடியிருப்பாங்க. அந்த கயிறவா அதை எடுத்து அப்படியே கட்டி விட்டுரு. துணி எதுனாலும் கட்டணும். இந்த பக்கம் கம்மா கூலையில் ஒரு பேப்பரை பார்க்க முடியாது, ஒரு கயிறை பார்க்க முடியாது, துணி கிணி இது இருக்காது. வயக்காடு பக்கம் போய் பார்ப்போம். எனக்கு தெரிஞ்சு கண்டிப்பாக ஏதாவது இருக்கணும். ஆனால் எங்கிட்ட ஒன்றும் கிடையாது. பயவில் அங்கனே படுத்துக்கிட்டு இருந்தால் வராமல் தான் இருக்கா. நெருக்கி 2 குண்டு நட்டுட்டாங்க, 2-3 குண்டு நட்டுட்டாங்க. இன்னும் அந்த அங்கிட்டு நட்டு தான் இருக்குது. லேடிஸில் டக்கு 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 நட்டு வேலையை முடிச்சுட்டு போய்கிட்டே இருப்பாங்க. ஒரு சின்ன கயிறை கிடச்சிருக்கு, இந்த கட்டி விடுவான். வந்தா படுத்து கிடக்கா. அவ்வளோ முடியல. அங்கேருந்து வரப்பட்ட பாடு அப்பா கத்திக்கிட்டே வந்தால் முடியல. ஏதாவது ஒரு காலை கட்டி விட்டோம்னா சரியாக போகும். இரு வரேன் வரேன். காலை கட்டி விட்டாச்சுங்க. விடு முட்டாத, அவ்வளோ விட்டாத. நான் அந்த காலை நல்லா கட்டி விட்டேன். இந்த பேப்பர்லாம் இருக்குது, பார்ப்போம். இதுக்கு ஒரு காலில் கட்ட 4 காலில் கட்டணும். இருந்தாலும் ஒரு ஒரு காலில் கட்டினா இந்த இருக்கா நல்லா கட்டி விட்ருக்கேன். நரம்பு கயிறு வேறு நல்லா இறுக்கமாக இருக்கும். நடா ஒன்றும் செய்யாதுண்ணா. வா ஒடியா, எங்கிட்டு போகிற? அவள் படுக்க போகிறா. என்னால் முடியாத சாமி, நான் வரலான்ட்டேன். அது ஒன்று கொஞ்சம் அரை மணி நேரம் அப்படி தான் இருங்க, கொஞ்சம் சும்மா சரியாயிரும். இது பெரிய தொல்லையாக இருக்குது இந்த ஈ பூந்தால். தண்ணி இல்லை போலுங்க, மோட்ரு போடலை. இந்த இதெல்லாம் தண்ணி இல்லாமல் தான் இருக்குது. அடடாடா தண்ணி இருக்கா? அந்த எங்கேயோ குடிக்கிறாங்க. எங்கிட்ட ஒரு பள்ளம் இருக்குது, தண்ணி எங்கிட்ட குடித்தா நல்லது. காலையில் சரியாக குடிக்கல வேற. தண்ணியை குடிக்காதவங்க குடிச்சுக்கோங்க நல்லா. தண்ணி அப்புறம் மதியம் நல்லா ஊற அடிக்கிற வெயிலுக்கு மொத்தமாக காஞ்சி போயிருங்க. இந்த இதில் கிடக்குங்க, இந்த தண்ணி நல்லா கிடக்கும். நீங்கள் ஃபுல்லாக நல்லா கிடக்கும், நல்லா குடிச்சிக்க. தண்ணி இதெல்லாம் கொஞ்சம் கிடக்கு, பரவாயில்ல. எங்கிட்ட இந்த அளவு கிடக்கு. ஆனால் மதியத்துக்குள்ளே கொஞ்சம் கரைஞ்சிரும். பாரு ஓட்டத்தை என்ன இருக்குது, நெத்து தர போகிறீங்களா? ஏங்க நம்ம அந்த வெயில் காலத்தில் உள்ளே ஒரு வேலிக்குள்ளே மேய்ச்ச மாதிரி வெளி மசாலா இருந்துச்சு, நல்லா கொடி செந்தட்டிலாம் இருந்துச்சுல, அதெல்லாம் ஜேசிபி வச்சு அழிக்கிறாங்க, முள்ளுகள்லாம் அழிக்கிறாங்க. சுத்தம் க்ளீன் பண்ணுறாங்களா என்னன்னு தெரில. ஆனால் ஜேசிபி அந்த வேலை பார்த்துக்கிருக்கு. இந்தா தெரியுதா உங்களுக்கு? உள்ள நல்லா க்ளீன் பண்ணிட்டாங்க. ஒரு இங்கேருந்து பார்த்தா தெரியுதா உங்களுக்கு? எந்த அளவுக்கு நல்லா க்ளீன் பண்ணி சுத்தமாக வச்சிட்டாங்க. அந்த கேட்டு கீட்டு எல்லாம் போட்டது எல்லாத்தையும் அப்படியே சுத்தம் அங்கிட்டிருந்து எல்லாம் க்ளீனாக தெரியுதுங்க. ஒரு வேளை சேல்ஸ் பண்ணிட்டாங்களே இடத்தோ. ஆனால் செம்ம பிளேஸுங்க, சூப்பர் இடம். நல்லா சுற்றி வயக்காட்டில் இது மட்டும் தனியாக கிணறு இருக்குது, ஆனால் தண்ணி இருக்கான்னு தெரியல. தண்ணி ஆனால் போர் போட்டிருக்காங்க போல். ஆனால் ஃபார்மிங் வச்சா செம்மையாக இருக்குங்க, அந்த அளவுக்கு சூப்பர் பிளேஸு. ஆனால் பாதுகாப்பு வந்து நம்ம 24 ஹவர்ஸ் ஆள் இருக்கணும். டே நைட்டு வந்து ஆள் இருந்தால் தான் நல்லது. ஏன்னா வயக்காட்டுக்குள்ளே இருக்குமா, இதுவே ஊரை ஒட்டினா தெரியாது. ஊர் கொஞ்சம் தள்ளி இருக்குது, அதெல்லாம் கொஞ்சம் அவுட்டரில் தான் இருக்குது. ஆனால் நல்ல பிளேஸ். ஆடு மாடுக்கு அந்த தொல்லை இருக்காது. மேய்ச்சல் நல்லா அந்த பக்கம் இருக்கும். இப்போ தெரியுதாங்க, இந்தா தெரியுதா, அந்த இருக்கு உள்ளே இருக்க எல்லா முள்ளு இல்லை எல்லாத்தையும் சுத்தம் பண்ணுறாங்க. க்ளீன் பண்ணுறது நல்லா தான். எனக்கு கேட்டால் க்ளீன் பண்ணால் சூப்பராக தெரியும். இந்தா அது வரைக்கும் இருக்குங்க. பூச்சி வா, இன்றைக்கி நம்ம இந்த அங்கிட்டு போவோம். செந்துட்டே திங்க விட்டு அந்த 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 அதுக்கு நேரம் வேப்ப மரத்துக்கு நேரம் அங்கே போய் அரிசி குலை இதே மாதிரி உளுந்து கொஞ்சம் இருந்துச்சு. அது எப்படி இருக்குன்னு தெரியல, போய் பார்த்துட்டு வருவோம் அன்றைக்கி. எனக்கு இதை விட கொஞ்சம் அது பெருசாகத்தே இருக்கும். கொஞ்சம் மேய விட்டு ரெண்டு செந்துட்டி திங்க விட்டு அப்புறே திருப்பிடுவோம். முத்தலகே மேய், நீ தனியாக மேய். முத்தலகில் இப்போ சேட்டை கூடி போய் சொன்னபடி கேட்க மாட்டேங்குது. வா, நான் விட்டுட்டு போகிறோம், நீ நடங்க நேரம் அங்கே போங்க. என்னங்க வர மாட்டாங்க, விழுந்து விழுந்து மேய்றாங்க இன்றைக்கி அதிசயமா. சரி இங்கனே மேய்ங்க, அதுவும் நல்லா தான். அவன் எப்பயும் இங்கே வந்து நிற்க மாட்டாங்க, இன்றைக்கி என்னமோ விழுந்து விழுந்து மேய்றாங்க. இங்கே இருக்கா முத்தழகு? முத்தழகு தான் இருக்கா, முத்தா இருக்கா. அவர் உன்னை பார்த்துட்டு எல்லாரும் வந்துட்டாங்க. முத்தழகே என்னன்னு தெரியல, உன் பின்னாடியே திரியாங்க. இதை விட்டு தாண்ட மாட்டேங்களாடா, போய் அங்கிட்டு வருவோன்னு பார்க்குறேன், எல்லாரும் இதை விட்டு எங்கிட்டே வராங்க. இப்போ தெரியுதாங்க கரெக்டாக அந்த தீக்குச்சி மரமாக அதை மட்டும் விட்டுட்டு க்ளீன் பண்ணுறாங்க. முள்ளை மட்டும் பார்க்க சூப்பராக இருக்குங்க. இங்கேருந்து பார்க்கும்போது நம்ம குட்டி அந்த வந்துட்டு ஸ்கைபால் குட்டியாக தான் இருக்கா, ஸ்கைபால் படுத்திருக்கா. கரெக்டாக அங்கேயே போய் செத்துட்டா. கரெக்டாக அவளே பார்த்து கூப்பிட்டா, அவளே முடியாப்புல இருக்கா. எங்கிட்ட அவர் அந்த பக்கம் போகிறாப்புல. நம்ம பசங்க இதை விட்டு மூச்சு பேச்சு விடாமல் மேய்கிறாங்க. இந்த கேப்பில் நானும் ஒரு இடத்துல நின்று சாப்பிட்ருங்க. ஏன்னா இன்றைக்கி எங்கேயும் படுக்க மாட்டாங்க. பாருங்க, இந்த குண்டுக்குள்ளே ஒரு காலத்தில் குருதுளி புல் இருந்துச்சு, ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? அங்கே ஒரு வெண்டிக்காய் செடி இருந்துச்சு, அதெல்லாம் அழிஞ்சிருச்சுங்க. பாருங்க, நல்லா இந்த கொலையும் நண்டுக்கால் புல்லும் தெரியாத செந்தட்டியை பாருங்க, பூ பூத்து அப்படியே நிற்கிதுங்க பாருங்க. தெரியாத இதில் பேசாமல் விட்டுறலாம் பசங்களை, எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து ஒருத்தன் பார்த்து ஒருத்தன் வந்தானே வந்துடலாம். ரெடி சொல்லி இந்தா இந்தா உள்ளே இறங்கு பாரு, வித விதமாக இருக்குது. ஓடியா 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 அப்படி வா, நீ தலையெடுத்து வச்சா எல்லாம் வந்துடுவாங்க. பாரு எம்பிட்டுருக்கேன், நல்லா குழக்கம்பா கிடக்கு. இங்கிட்டு வாங்கடா, இந்தா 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 இங்கிட்டு வா, சுப்தா இந்தா முடியா முடியா. என்னடா அந்த அரிசி குலையை பறக்கிட்டு வாய்க்கு வயிறுக்கு நிறையா தான் இங்கிட்டு ஓடியா, இந்தா முடியா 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 இந்தா இரு ரோசியா. என்னென்ன இருக்கு ஒரு பூ பூத்து நிற்கிது நடுக்கால புல்லு. ஓடியா ஓடியா இந்தா அந்த வெண்டி செடிக்கு மட்டும் போக விடாமல் இந்த ரெண்டு குண்டில் மடக்கி போட்டால் போக மாட்டாங்க இவர், பறந்து கொண்டாங்க இவர் எப்படி. அதான் ஒருத்தனை பார்த்து ஒருத்தன் நல்லா யாருக்கிட்ட சந்திட்டி வேணாம் தின்னுங்கடா. முத்தலகே ஏய் ஏய் எங்கே வர? ஏய் சிட்டு புள்ள பெண் கோயின் பாரு, முந்திக்கு முந்திக்கு போகிறாங்க. வெறும் செந்துட்டியே தாங்க இருக்குது, பார்த்து போனுங்க. பாருங்க எப்படி பூ பூத்து இருக்குது, உங்களுக்கு தெரியுதா? கிட்டன்னா கிட்ட காட்டுறேன், ஜும்போடு காட்டுப்போம், ஃபோக்கஸ் ஆயிரு. மோசம் கையில் உள்ள இந்த கருப்பு தோலில் பட்டுச்சுன்னு அப்படி இருக்கும், வெள்ளத்தோல் ஒன்றும் செய்யாது. ஆனால் இதெல்லாம் பிரித்து மேய்வாங்க, கிட்ட அந்த வண்டி செடிக்கு தான் போவாங்க. ரெண்டு மேய்ங்கடா, எங்கடா போகிறீங்க? இதை விட்டு உங்களை இதை விட தங்கமான புல் எங்கேயும் கிடைக்காதுடா. பாருங்க வண்டி செடியை புரிஞ்சு சின்னதாச்சா அழிஞ்சு வச்சுங்க, அவ்வளோதான். தண்ணி இருந்தாலும் அந்த அளவுக்கு மழை பெய்யாதனால அவ்வளோதான், வளர்த்தியே வளரல. பார்த்தீங்களா உங்களுக்கு தெரியுதா? அப்படியே இறந்து போச்சு. நான் அவ்வளோதான் இருக்கிற காயில் ஒடிச்சிட்டாங்க நினைக்கிறேன். லைட் லைட்டு இந்த கொண்டை காய் மட்டும் இருக்குது கொஞ்சம் கொஞ்சம். அது தின்றா ஒரு பூச்சி எப்படி தெரியாத கரும்பு கணக்காக தின்றுருக்கா. பாருங்க எப்படி அப்படியே கடை வாய் சாய்ச்சிக்கிட்டு எப்படி தின்றாலும் பாரு. நான் உங்களுக்கு இந்த பசப்பான புல்லு தான் வேணுமா? இது வரைக்கும் வெள்ளாடு மேய்ஞ்சிச்சு. நேற்று கூட ஒரு ஆடு மேய்ச்சல அந்த மாதிரி மேய்ஞ்சது. இருந்தாலும் இன்னும் நிறைய அரிசி கூட இருக்குது. எதுக்கு இப்படி ஓடிக்கிட்டு இருக்க? ஏதாவது ஒரு இடத்துல நின்றுட்டா தன்னாலே வயிறு நிறைய போகுது. புள்ளிமானே நீ வாடுக்குள்ளே போய் பேசாமல் அந்த இதில் இறங்கிறாத, வெண்டி செடிக்குள்ளே பாருங்க இருக்கிற முள்ளு ஃபுல்லாக உடையுது சட்டக்கு சட்டக்குண்டு. நம்ம பசங்க பார்த்தாங்க, ஆகா நெத்து இருக்கிறான்ட்டு ஓடிடுவாங்க. ஆகா நெத்து எங்கே எம்புட்டு பசப்பு இருக்காங்க அங்கப்பட்டா. இதனால சரியான பசப்பு. செம்பரியாடு எதுவும் வரலையே, ஆச்சரியமாக இருக்குது. நல்லா விட்டு வெளுத்து வெளுத்து வாங்குறாங்க. இப்போலே சரியாயிடுச்சா? உன் பிள்ளைய கூட்டுக்கு வரா போல. என்கிட்ட வந்துட்டேன். அவர் குரூப் அந்த மேய்ஞ்சிக்கு இருக்கா. டேய் ஸ்கைப்பால் மகனே, காலையில் அவுத்து விட்டோன்னே எங்கிட்டா ஓடுனேன், கண்ணா கட்டி தானே ஓடி போயிட்டான் பையன் உள்ள. இல்லை டேய் ஆள் அடையாளம் தெரியலையா? அத்தே அப்படியே உன் புல்லு மேய்ஞ்சி ஒன்று விடாமல் காலி பண்ணுற மாதிரி என்னடா பண்ணிக்கிருக்க? ஏலே எப்படா ஒன்று நல்லா நீ சேட்டை பண்ணுறடா. கருவச்சே து சிட்டு புள்ள, நீ வாடு மேய்ஞ்சிக்கிட்டே இருக்கீங்க, அவங்க எங்கேயோ போயிட்டாங்க. ஒரு அந்த பக்கம் ஓடி போயிட்டாங்க. ஓடுங்க, நீ வாடு மேய்ஞ்சிக்கிட்டே இருக்க வேண்டியதான். கிட்டத்தட்ட ஒரு வாரம் கழிச்சு இன்னைக்கு தாங்க நம்ம ஊர் செம்பரியாடே இன்னைக்கு தான் வயக்காடு பக்கமே வருது. எந்த செம்பரியாடு வரல, எனக்கு தெரிஞ்சு ஒரு வாரம் மேலே ஆச்சு, இப்போ தான் வர்றாங்க. இன்னும் அடுத்த ஒரு செம்பரியாடு குரூப் இருந்தால் இங்கிட்டிருந்து வந்துக்கிட்டே இருப்பாங்க எல்லாம். ஏன்னா அங்கிட்ட அங்கிட்டு மேய்ச்சல் இல்லாத நேரத்தில் இங்கிட்டு தான் வரணும். இது கொஞ்சம் பதுக்கி மேய்ச்சல் இருக்கிறது. வாங்க அந்த நெல் நடவை போய் கிட்ட போய் பார்த்துட்டு வருவோம். நேற்று முடியாருச்சு, இன்றைக்கி ஃபுல்லாக எல்லாத்தையும் நட்டுட்டாங்க. அப்போ தான் நட்டு போயிட்டாங்க. நம்ம அங்கே மேய்ச்சிக்கு இருக்கும்போதே கிளம்பிட்டாங்க. இந்த இருக்கா பாருங்கள், தண்ணி எம்புட்டு தண்ணி இருக்குது. நல்லா எனக்கு தெரிஞ்சு நெல் கொஞ்சம் சரியாக வளரல என்னன்னு தெரில, இன்னும் கொஞ்சம் வளரணுமோ. தண்ணிக்குள்ளே நிறையா கிடக்கு. இதா இருக்காங்க. இது வந்து நல்லா உங்களுக்கு கிட்ட பார்த்தீங்கன்னா நம்ம தோட்டத்தில் நட்டிருந்த போன வருஷம் இதே மாதிரி தான் கிடச்சி. இந்த மாதிரி மஞ்சள் கலரில் இருக்கும். இது ஒரு வகையான புழுவு தான். இந்த மாதிரி பச்சை கலரில் வரணும். ஆனால் அப்படியே கொஞ்சம் ஒரு வாரம் கழிச்சு சாரை விழுந்துச்சா நட்ட பின்னாடி ஆட்டோமேட்டிக்காக எல்லாம் பச்சையாக மாறும். இது ஒரு இப்போ இது பண்ணுறவங்க மஞ்சள் அடித்த பச்சைன்னு சொல்லுவாங்க. அப்படியே ஆட்டோமேட்டிக்காக மாறிக்கிறங்க. நல்லா சாரை விழுந்துச்சுன்னா இல்லை மழை பெஞ்சாலும் சரி இந்த மஞ்சள்லாம் கொஞ்சம் மாறும். உங்களுக்கு தெரியுதா மஞ்சள் மஞ்சள் இருக்கா? பச்சையாக இருக்கணும். ஆனால் பாருங்கள், ஒரு வாரத்துக்குள்ளே கண்டிப்பாக டெஃபினெட்லி பச்சையாக மாறிடும். இன்னும் ஒரு வாரம் கழிச்சு பாருங்க எப்படி இருக்குன்னு தெரியும், போக போக தெரியும். சரி வாங்க நம்ம அப்படியே போவோம். ஒரு ஒரு ஆள் இந்த மஞ்சளுக்கு பூச்சிக்கொல்லி மருந்து அடிப்பாங்க. நம்ம போன வருஷம் அடிக்கல விட்டுட்டோம். சரி என்ன வருதுன்னு பார்ப்போம் விட்டுட்டோம். அதுக்கேற்ற மாதிரி சாரெலாம் வந்துச்சு, அதுவே ஆட்டோமேட்டிக்காக மாறிடுச்சு. நல்லா தான் போச்சு. பக்கத்தில் இருக்க எல்லாத்தையும் பூச்சிக்கொல்லி அடித்தாங்க. நம்ம எதுவுமே அடிக்கலை. இப்படி ஒரு தடவையாவது பூச்சிக்கொல்லி இல்லாமல் அதான் என்ன வருதோ எவ்வளோ விளையுதோ அதுக்கேற்ற மாதிரி வச்சுன்னு விட்டுட்டோங்க. ஒரு உரம் போடல. என்ன உரம் போட்டீங்கன்னு சொன்னால் நம்ப மாட்டீங்க. ஒரு 5 சாக்கு 6 சாக்கு இருக்கும் நம்ம ஆட்டு சாணிக்கு தான். அப்படியே இந்த மாதிரி விதைச்சங்களே இந்த நட்டுட்டாங்களே, நட்ட உடனே 2 நாட்கள் தெரிஞ்சு விட்டுங்க. அப்படியே மழை பெஞ்சிக்கிட்டே இருந்துச்சு. அந்த சாணியை அப்படியே புழுக்கையோடு தான் இருந்துச்சு. அப்படியே போடக்கூடாது, நல்லா ரசிக்கி தான் போடணும். நான் அப்படி செய்யலை, போட்டு தண்ணியை வடிக்காமல் அப்படியே வச்சுட்டோம். ஏன்னா அந்த புழுக்க தரையில் பட்டோன்னே நெளிஞ்சு அப்படி விதையில முளைக்க ஆரம்பிச்சிடும். களை ரொம்ப அப்புறம் களை பிடிச்சிரும். அதனால் தண்ணி இருக்கும்போது சாரலும் போட்டோமா அப்படி மட மட நல்லா நெல் நல்லா வந்துருச்சுங்க. அப்படியே தண்ணிக்குள்ளே விதை எதுவும் தரையில் படாத மாதிரி தண்ணியை மட்டும் வெளியே தான் வச்சிருந்தோம். நல்லா அந்த ஐடியா யூஸ் பண்ணி பார்த்தோம், ஒர்க் அவுட் ஆச்சு. அதுவே வெளியே போட்டு அந்த மாடு சாணி தான் கொஞ்சம் கடை மாடு சாணி கம்மாயிலேருந்து சாணி ஒரு சாக்கு வச்சிருந்தோம். அது 2-3 சாக்கிட்டு அதுவே அள்ளி போட்டுக்கிட்டு இந்த மாடு சாணி போட்டோம். வேறு எதுவுமே சத்தியமாக சொல்கிறோம், போன உடனே தாங்க இயற்கை அப்படியே என்ன வழிதோ அதுக்கேற்ற மாதிரி நெல் வளைச்சோம். சூப்பராக இருந்துச்சுங்க. ஒரு மருந்து எதுவுமே அடிக்கலை. உண்மையை சொல்லப்போனால் ஒரு களை பிறக்கல. அதான் பெரிய ட்விஸ்ட்டே. அம்புட்டு ஆட்டு சாணி போட்டு ஒரு களையே பிறக்குமா? என்ன வளைஞ்சு வளைஞ்சு நல்லா ஒரு 8 மூடைக்கு மேலேயே வந்துச்சு. அது அப்படியே நம்ம எங்கள் மில்லு நெல் அவைக்கிற மில்லு கொண்டு போய் அரைச்சி எடுத்துக்கு வந்து அப்படியே நம்ம வீட்டுக்கு அரிசி வச்சுக்கிட்டோம். நல்லா இருந்துச்சுங்க. உண்மையிலே சொல்கிறேன், நான் அந்த மாதிரி பூச்சிக்கொல்லி இல்லாமல் ஒரு தடவை சாப்பிட்டு பாருங்க, வேறு லெவலாக இருக்கும். நான் ட்ரை பண்ணி பார்த்தேன் சும்மா. ஒரு முள்ளு கல் எதுவும் பார்க்கறது கிடையாது. சரி ஆத்தா அந்த நிறைய விரட்டாண்டு கருப்பையும் உடச்சி போட்டு போறியான் இல்லை இருந்து. என்னடா அது கீழே மேலே பாருங்கடா. நேற்று இப்படித்தான் நானும் அசால்ட்டாக விட்டேன். மேய்ஞ்சிக்கிட்டே இப்படியே மேய்ஞ்சிக்கிட்டு அந்த பருத்தி காடுகள் அழிவு பருத்தி காடு ஓடி போயிட்டாங்க. இவ போனாலும் பரவாயில்ல, இவ்வளோ ஸ்கைப்பால் கூட ஒரு 10 பத்தா சேர்த்து கூட்டு போயிருக்காளுங்க. இன்றைக்கி ஸ்கைப்பால் இப்போ தான் மேய ஆரம்பித்தா உள்ளே போனால் எங்கிட்ட இருக்கான்னு தெரில. எல்லோரும் இங்கிட்டு வெளியேறினபடி தெரியும். எதுக்கும் நம்ம பலூனை உஷாராகவே பார்த்துக்கிட்டே இருக்கணும். கொஞ்சம் அசந்தா உள்ளே இறங்கிடுவா. எப்படி அவள் கண்டிப்பாக செய்வா. அவள் மண்டை இருக்கிற அக்கணத்துக்கு அவள் சேட்டை ஏதாவது பண்ணிக்கிட்டே ஊம சட்டியாக பண்ணுறான். நெத்து நல்லா கிடக்கு, எவனும் பார்க்காம இருக்காங்க. சின்ன வளர்ச்சி சின்ன வளர்ச்சி நெத்து வேணுமா? சின்ன வளர்ச்சி இந்தா நெத்தை தின்ட்டு அப்புறம் தின்னு. நல்லா தின்னு. எப்படி இருக்குது? நீ நெத்து தும்பியாடா வரைக்கும் வருமானே இங்கே வர்றா. யோசிக்கிறேன். தின்னுடா, அதான்டா புள்ள. தின்னு பார்க்கலாம் எப்படி இருக்குது டேஸ்ட்டு. நான் இந்த மாதிரி நெத்து இந்த மாதிரி டயத்தில் நெத்து கிடைக்க கஷ்டம். முத்தழகே இன்னும் இன்னைக்கு வகுறு குறையா இருக்குது. இங்கே ஒரு பள்ளத்தை பாரு, இங்கிட்டு ஒரு பள்ளம் அங்கிட்டு ஒரு பள்ளம் கொள்ள குறையா இருக்குது. கட்டி பார்க்கலாம். இங்கே கடி ஆட்டே கடிக்கிற பாரு, கடை விசாரிச்சுக்கிட்டு கறி பார்க்கலன்னு ஒரு சத்தக்கு சத்தக்கு இந்த பல்லு கில்லு வளரலையா? பரவாயில்ல முத்தழகு. மணி 4 மணி ஆகுது. நல்லா வெயில் அடிக்கிறீங்க. நான் கூட மோட மோட போதுன்னு நினச்சேன். பசங்களை இப்படியே இன்னும் 1 மணி நேரம் வச்சுட்டு போய் ரெஸ்ட் எடுக்க விட்டுறணும். அதனால் இந்த வீடியோவை இதோட முடிக்க வேண்டிய நேரம் வந்து விட்டது. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கு நம்புறா. பிடிச்சவங்க சப்ஸ்கிரைப் போட்டுருக்கா, பிடிக்காதவங்க லைக்கை தட்டி விட்டுருங்க. ஏதோ பண்ணுங்க, லைக்கை தட்டுங்க, இல்லாட்டி ஹைப்பு கூட இருக்குது. என்னமோ கொண்டு வந்துருக்கா புதுசாக ஹைப் உண்டு. அது இன்னொரு நாளைக்கு பேசிக்கிடுவோம். அதனால் இதே மாதிரி நெக்ஸ்ட்டு அடுத்த ஆடுபடியில் உங்களை நான் சந்திக்க வரேன். அது வரைக்கும் நான் உங்கள் வைரம் வரட்டா. இன்னமும் பேசுறியா? நம்ம சுப்புத்தாய் கவர் வெறும் என்னமோ பேசுறியா? பையனை கிட்ட கிட்ட ஊத்து ஊத்து பார்க்குறா. கையில் நெத்துக்கு தூணு ஏன்ட்ட என்ன இருக்குது நெத்து? சரி பாம்மா, see you, Tata பாய். அப்படியா உனக்கு இந்த இலை தரேன்.